காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2, கிருஹஸ்தாசிரமம் இல்லறம் பிரிவு, பகுதி 190. இல்லறத்தான் இல்லாள். ஒரு யுவாவானவன் குருகுலவாசம் முடித்து சமாவர்த்தனமாகிய உடனேயே அவனுக்கு ஒற்றை பூணூல் போய் இரட்டை பூணூல் ஏற்பட்டு விடுகிறது. பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் தரித்த தண்டம், கிருஷ்ணாஜீனம், மேகலை முதலியன போய்விடுகின்றன. இப்போது அவன் ஏகவஸ்திரத்தை தட்டாடையாக உடுத்துவதும் போய் பஞ்சக்கச்சம் கட்டிக்கொண்டு உத்தரீயமாக மேல் வேஷ்டி போட்டுக்கொள்ள வேண்டும். பிரம்மச்சரியத்தில் போக்கியம் உதவாது என்று ஒதுக்கின சந்தனம், குண்டலம், புஷ்பம், புருஷர்களும் சிகையில் புஷ்பம் தரிப்பதுண்டு, பாதரட்சை முதலிய அலங்கார வஸ்துக்களையும் சௌக்கிய சாதனங்களையும் அணிந்து கொண்டு மை கூட இட்டுக்கொண்டு குடை பிடித்து கொண்டு போய் அவன் ராஜாவிடமோ ராஜ பிரதிநிதியிடமோ தன் வித்தையையும் சுத்த பிரம்மச்சரியத்தையும் நிரூபித்துவிட்டு மேற்கொண்டு கல்யாணத்துக்கு வேண்டிய திரவியத்தை தானமாக பெற வேண்டும். இது சாஸ்திரத்தில் சொன்னபடியாகும். கல்யாணம் செய்து கொள்ள இருக்கிற ஒரு யுவா அதற்காகவே தானம் வாங்க வேண்டும் என்று சாஸ்திரத்தில் சொல்லியிருப்பதிலிருந்தே கல்யாண செலவு பிள்ளை வீட்டுக்காரனுடையதுதான் என்று அழுத்தமாக தெரிகிறதல்லவா? இன்னொன்றும் தெரிகிறது. சமாவர்த்தனம் பண்ணி ஸ்நாதகனான ஒருவன் பிற்பாடு கல்யாணம் செய்து கொள்ளாமல் ஏகாங்கியாகவே இருந்தாலும் கூட அவனுக்கு இரட்டை பூணூல், பஞ்சக்கச்சம் இவை உண்டு என்று ஆகிறது. வேஷ்டி நுனி தெரியாமல் கொசுவி சொருகுவதால் ஒருவனின் சக்தி காப்பாற்றப்படுகிறது. முசல்மான்கள் வேஷ்டி ஓரங்களை சேர்த்து தைத்து கட்டிக்கொள்கிறார்கள் அல்லவா? பஞ்சகச்சமாக இல்லாவிட்டாலும் தமிழ்நாடும் மலையாளமும் தவிர மற்ற இடங்களில் எல்லோருமே கச்சம் போட்டே கட்டுகிறார்கள். இப்போது வேஷ்டியே போய் என்னை பார்க்க வருகிற போது கூட முழு நிஜார் போட்டுக்கொள்வது என்று இருக்கிறது. இந்த ஸ்திதியில் கச்சம், தட்டாடை வித்தியாசங்களை சொல்வது வேடிக்கையாகத்தான் இருக்கிறது. இப்போது குருகுலவாசம், பிறகு சமாவர்த்தனம், கங்கா யாத்திரை முதலிய எதுவும் இல்லாவிட்டாலும் பெண் வீட்டுக்காரனிடமிருந்து வசூல் செய்வதற்கு இன்னொரு ஐட்டமாக பரதேசி கோலம் என்ற ஒன்றை வைத்து குடை, பாதரட்சை, வாக்கிங் ஸ்டிக் எல்லாம் வாங்கி தர வைக்கிறோம். மாப்பிள்ளைக்கு மையிட்டு சங்கிலி போட்டு காசி யாத்திரை என்று ஒன்று நடத்துகிறோம். கல்யாணம் ஆகாமலே நைஷ்டிக பிரம்மச்சாரியாக இருப்பதை சாஸ்திரம் அனுமதித்தாலும் அது விதிவிலக்கான கேஸ்தான். பொது விதி யதோக்தமாக குருகுல வாசம் முடித்ததும் பிரம்மச்சரிய ஆசிரமத்தை முடித்து அடுத்ததற்கு போ என்பதுதான். அதாவது பிரம்மச்சரியம் சாஸ்திரோக்தமாக முடிந்தவுடன் கிரகஸ்தாசிரமத்துக்கு ஏற்பாடு செய்துவிட வேண்டியதுதான். பிராமணனுக்கு பிறக்கும் போதே 3 கடன்கள் உள்ளனவே, ரிஷி கடன், தேவர் கடன், பித்ரு கடன் என்று. இவற்றில் பிரம்மச்சரியத்தில் செய்கிற வேத அத்தியனம் ரிஷி ருணத்தை மட்டும்தானே போக்குகிறது. யஜ்ஞங்கள் செய்து தேவ ருணத்தை தீர்ப்பதற்காகவும் நல்ல ஆண் சந்ததி மூலம் பித்ரு ருணத்தை தீர்ப்பதற்காகவும் இவன் கல்யாணம் செய்து கொண்டால்தானே முடியும்.
பித்ருக்கடன் தீரவே முக்கியமாய் சந்ததி வேண்டும். இவன் திவசம் பண்ணினால் மட்டும் போதாது. 3 முன் தலைமுறைக்காரர்களை பித்ருலோகத்திலிருந்து மேலே அனுப்ப வேண்டுமானால் இவன் காலத்துக்கு பின்னும் 2 தலைமுறைகளில் திவசமும் தர்ப்பணமும் நடந்தாக வேண்டும். அதற்காக புருஷ பிரஜை வேண்டும். நைஷ்டிக பிரம்மச்சாரியாகவோ சந்நியாசியாகவோ இருக்க தகுதி பெற்ற அபூர்வமான சிலரின் விஷயம் என்னவென்றால், அவர்களது பரிசுத்தியாலும் ஞானத்தாலும் பிற்பாடு சிராத்த கர்மாக்கள் இல்லாமலே 3 தலைமுறை மட்டுமில்லாமல் 21 தலைமுறைகள் கடைத்தேறி விடுகின்றன. ஒரு புருஷன் கற்க வேண்டியதை கற்று முடித்தவுடன் லோகத்தில் தர்மங்களை அனுஷ்டிப்பதற்காக பத்தினி என்ற துணையை சேர்த்து கொள்ள வேண்டும். அதுவே ஒரு கன்னிகைக்கு பதி என்ற ஓரிடத்தில் மனசை அர்ப்பணம் பண்ணி ஆத்ம பரிசுத்தி அடைய உபாயமாய் இருக்க வேண்டும். இருவருமாக சேர்ந்து நல்ல பிரஜைகளை உண்டாக்க வேண்டும் என்ற உத்தமமான அபிப்பிராயத்தில் விவாகமும் கிரகஸ்தாசிரமமும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. கிரகஸ்தாசிரமத்தை தமிழில் இல்லறம் என்பார்கள். கிரகம் என்றால் இல்லம்தான். இல்லறம் அல்லது நல்லறம் அல்ல என்று தர்மசாஸ்திரங்களைப் போலவே தமிழ் ஆன்றோர்களும் இந்த ஆசிரமத்தை தான் சிறப்பிக்கின்றனர். கிரகம் என்றால் வீடு. குருவின் வீட்டிலிருந்து திரும்பி வந்து சொந்த வீட்டில் தர்மங்களை நடத்துபவன் கிரகஸ்தன். கிரகஸ்தன் என்றால் நேர் அர்த்தம் வீட்டில் இருப்பவன். அதையே வீட்டிற்கு உடைமைக்காரன் என்ற அர்த்தத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அவனை அகமுடையான், அகத்துக்காரன், வீட்டுக்காரன் என்றெல்லாம் வீட்டுக்கு முக்கியஸ்தனாக வைத்தே பத்தினியானவள் குறிப்பிடுகிறாள். பத்தினியை தவிர மற்றவர்கள் அவனை இப்படி சொல்வதில்லை. அந்த பத்தினியை கிருஹிணி என்றே சொல்கிறார்கள், கிருஹஸ்தை என்று சொல்வதில்லை. கிருஹிணி என்பதால் வீட்டிலே அவளுக்குத்தான் முக்கியத்துவம் அதிகம் என்று தெரிகிறது. கிருஹஸ்தை என்றால் வீட்டிலே இருப்பவள் என்று மட்டுமே ஆகும். ஆனால் கிருஹிணி என்கிற போதோ வீடே இவளுடையதுதான், இவள்தான் வீட்டை நிர்வாகம் பண்ணுகிறவள் என்ற உயர்ந்த அர்த்தம் ஏற்படுகிறது. தமிழிலும் புருஷனை இல்லறத்தான், இல் அறத்தான் என்பதாக கிருஹத்தில் பண்ண வேண்டிய தர்ம காரியங்களை செய்ய வேண்டியவன் என்றே குறிப்பிட்டுவிட்டு பத்னியைத்தான் இல்லாள் என்பதாக வீட்டுக்கே உடைமைக்காரி என்கிற மாதிரி சொல்லியிருக்கிறது. இல்லான் என்று புருஷனை சொல்வதில்லை. அப்படி சொன்னால் ஒன்றும் இல்லாதவன் என்றே ஆகும். இல்லத்தரசி, மனைவி, மனையாள் என்று பத்னியை சொல்வது போல் புருஷனை இல்லத்தரசன், மனைவன், மனையான் என்று சொல்வதில்லை. தெலுங்கிலும் பத்னியே தான் இல்லு என்கிறார்கள்.